ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தமிழ் ட்ரெண்ட்ஸ். அடேங்கப்பா, அசத்தும் சிறுமி தனது சாமர்த்திய செயலால் பெரும் ரயில் விபத்தை தடுத்து 2000 உயிரை காப்பாற்றிய 9 வயது சிறுமி குவியும் பாராட்டுக்கள். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. திரிபுராவின் தன்சேரா பகுதியில் பழங்குடி இனத்தை சேர்ந்த 9 வயதான சிறுமி சுமதி வசித்து வருகிறார். அவரது குடும்பத்தினர் அந்த பகுதிகளில் மூங்கில் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு ஏற்கனவே பெய்த கனமழை காரணமாக பயங்கரமான மண்சரிவு ஏற்பட்டு பல இடங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது மண்சரிவை அறியாமல் தரம் நகரிலிருந்து தன்சேரா வழியாக அகர்தலாவுக்கு பயணிகள் ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. ரயில் வருவதை கவனித்த சிறுமி சுமதி மண்சரிவில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இருப்பதை உணர்ந்து சாமர்த்தியமாக யோசித்து உடனே தனது சட்டையை காட்டி ரயிலை நிறுத்துமாறு சைகை செய்துள்ளார். இதனை கவனித்த ரயில் ஓட்டுநர் ரயிலை உடனடியாக நிறுத்தினார். சிறுமி சுமதியின் செயலால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டு ரயிலில் பயணம் செய்த 2000க்கும் மேற்பட்டோர் உயிர் தப்பினர். சிறுமியின் செயலை பாராட்டி அவரின் பெயரை ஜனாதிபதி விருதுக்கு பரிந்துரை செய்யவும் அந்த சிறுமியின் தந்தைக்கு ரயில்வே துறையில் பணி வழங்கவும் திரிபுரா மாநில அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் பழங்குடியினர் சமூக நலத்துறை அமைச்சர் மேவார் குமார் ஜமாடியா சிறுமியின் தந்தையுடன் ரூபாய் 50,000 வழங்கினார். திரிபுரா மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் சுதீப் ராய் பர்மன் தனது வீட்டிற்கு அழைத்து விருந்தளித்து மரியாதையும் செய்துள்ளார். மேலும் சிறுமிக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் ட்ரெண்ட்ஸ்.